வணக்கண்டா மாப்பிள்ளை என்ற பெயரில் இணையத்தில் வீடியோ போட்டு பிரபலமானவர் அருண்குமார். சமீபத்தில் விசிக தலைவர் திருமாவளவன் பழனி கோவிலுக்கு சென்று அங்குள்ள முருகன் மற்றும் விநாயகர் பெருமான் குறித்து தெரிவித்த கருத்துக்கு பதில் கொடுக்கும் விதமாக அருண்குமார் தனது இணையத்தில் வீடியோ ஒன்றை பதிவிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து கானா பாடகி இசைவாணியும் சமீபத்தில் ஐயப்பன் பாடலை பாடியதற்கு அருண்குமார் இணையத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் நீ எப்படிடா வீடியோ போடுவ என்று திருமாவளவனின் கட்சி நிர்வாகிகள் உட்பட சில கும்பல்கள் தேனியில் அருண்குமார் வேலை செய்யும் இடத்திற்கு சென்று அவரை தரைக்குறைவாக பேசி தாக்கியதாக சில வீடியோக்கள் இணையத்தில் வைரலாகிய நிலையில் பிரபல தயாரிப்பாளரான ஆர் எம் சௌத்ரி தேவர் வீடியோ வெளியிட்டும் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தலைவர் திருமாறனும் கண்டனம் தெரிவித்து வரும் நிலையில் பாஜகவின் முக்கிய நிர்வாகியான அமர் பிரசாத் ரெட்டியும் அருண்குமாரை போனில் தொடர்பு கொண்டு ஆதரவு தெரிவித்தார். இந்த சூழலில் அருண்குமாருக்கு ஆதரவாக சில கிறிஸ்தவர்களும் களத்தில் இறங்கி இசைவாணி பாடியது தவறு எனவும் அருண்குமாரை தாக்கியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்து வருகின்றனர்.
எல்லாம் ஒற்றுமையா இருக்க காலத்துல விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சி இரு சமூகத்துக்குமே ஒரு பக்கம் அங்கிட்ட வன்னியர் பக்கமும் இங்கிட்டு தேவர் பக்கமும் மாற்றி மாற்றி தூண்டி விடுவது இந்த விடுதலை சிறுத்தைகளோட வேலையா இருக்கு. மாண்புமிகு தமிழக முதல்வர் இரும்பு கரம் கொண்டு விடுதலை சிறுத்தைகளை அடக்காவிட்டால் கண்டிப்பான முறையில் இது பெரிய கலவரங்களுக்கு கொண்டு செல்லுன்றத முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போறேன். கண்டிப்பான முதல்வர் எடுப்பான்னு நம்புறேன். விடுதலை சிறுத்தைகளை நிர்வாகிகளை திருமாவளவன் பேச்சே அவங்களை தூண்டி விடுற விதமாக தான் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா பல விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு பெண் கூட ஒரு கொடிமரம் வெட்டுறதை பார்த்தா எவ்வளவு வன்மமா இருந்தா ஒரு பெண் போய் விடுதலை சிறுத்தை கொடிமரத்தை வெட்டுவாங்க. இன்னைக்கு அந்த பையனை தாக்குனது எங்களுக்கு அவ்வளவு ஆத்திரமா இருக்கு. நாங்க இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி பொறுமையா இருக்கிறது? இதை பார்த்துட்டு நாங்க எப்படி வணக்கம்டா மாப்பிள்ள தம்பி யாருன்னு தெரியும். நீ வீடியோ போட்டிருந்தா அந்த வீடியோ தவறாக நீ நினைச்சேன்னா காவல்துறையில போய் புகார் கொடுத்துருக்கணும். நீயே நீ தாக்குறது நீ யாரு? சட்டத்தை கையில எடுக்க நீ யாரு? நீ எப்படிதான் அட்டகாசம் பண்ணுவீங்களா? நீங்க ச அம்பேத்கரை சொல்லி சட்டத்தை மதிக்கணும்னு சொல்றீங்களா? சட்டத்தை கையில எடுக்க அம்பேத்கரை பயன்படுத்துறீங்களா? பிசிஆர் சட்டத்தை பயன்படுத்தி எங்களை அடக்கணும்னு நினைப்பீங்களா? அப்படி இனிமேல் நீங்க அடக்கவும் முடியாது, அடக்கவும் விட மாட்டோம். புரட்சி எங்க பக்கமும் வெடிக்கும். அதனால மரியாதையா அந்த அவங்க உடனடியா சரணடைஞ்சு அந்த குற்றத்துக்கு தண்டனை அனுபவிக்கிற காவல்துறை உடனே அவங்க நடவடிக்கை எடுத்து கைது செய்யணும். இனிமேல் இனி வரும் காலகட்டத்தில் இது இப்ப இப்ப பாத்தீங்கன்னா சமீபத்துல தேசிய தெய்வீகத்துக்கு நாங்க ரொம்ப தேவரோட பற்றாளர்கள் தேசிய தெய்வீகம் பெருசா மதிக்கப்படுறாங்க. இசைவாணிய வீடியோ வந்து கொதிச்சு போயிருக்கோம். இது போல் நாங்க இசை இசைவாணியை எங்கேயாவது பாக்குற இடத்துல தாக்குனா நீங்க பொறுத்து ஒத்துக்குவீங்களா இல்ல பொறுத்து கொள்வீங்களா? இப்படியே நிலை தொடர்ந்தால் விடுதலை சிறுத்தைகளை எதிர்த்து நான் மிகப்பெரிய என் சமுதாயத்தை மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்பேன். என் தேவரும் வன்னியரும் சேர்ந்து கூட தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகளை அடக்கும் போராட்டத்தை கையில் எடுப்போம் கூட தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பான இனி வரும் காலங்களில் அவர்கள் இந்த நிலையை மாற்றி ஒழுக்கமா வாழ பார்க்கணும். ஏன்னா நீங்க யாரையும் அடிச்சிடலாம் ஈஸியா நினைக்காதீங்க. வன்மமா அங்க டிஷர்ட் போட்டா அடிக்கிறீங்க, இங்க ஒரு பையன் வீடியோ போட்டா ஒரு தேவமான தெரிஞ்சு அடிச்சிருக்கீங்க. அதோட இருந்தீங்கன்னா நான் கடுமையா எச்சரிக்கிறேன். இல்லாட்டி மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கும். கண்டிப்பான முறையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி முடக்கப்படும் வரை விட மாட்டோம். இது ஜனநாயகத்துக்கு ஆபத்தானது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இதை எச்சரிக்கையாக கூறுகிறேன். உடனடியாக.